அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பதற்கு எனக்கு மனசு வரல. கேட்டாலும் என்ன நீங்கள் சும்மா விட மாட்டீங்க, உங்களுக்கு தெரியும். நாடு எதை நோக்கி போயிட்டுருக்கு, என்ன மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்குது, இந்த நேரத்தில் எப்படி இருக்கீங்க கேள்வி ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப வலிக்குது, கனத்து போகிறோம். எல்லா விஷயங்களையும் மாற்றங்கள் நடந்துட்டுருக்கு. ஆதி காலத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் நம்முடைய முன்னேற்றம் வந்துட்டு எங்கேயோ போயிட்டுருக்கு டாப்பில். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் இன்றளவும் மாற்ற முடிய மாட்டேங்குது. என்ன காரணம்? இந்த அளவுக்கு ஒரு வன்மம் எப்படி வந்தது? ஒரு பொண்ணுடைய காலை நைன்டி டிகிரி அளவுக்கு உடைச்சி அந்த காலை திரும்பவும் கொண்டு வர முடியாது. உடைச்சி அத்தனை பேர் பண்ணியிருக்கானுங்க. நூற்றி ஐம்பது எம்ஜி ஒரு ஆண், அவ்வளவு பெரிய ஆண்மகனாவன், எவ்வளவு பெரிய ஆண்மகனாக இருந்தாலும் ஒரு முறை உறவு கொண்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மணி நேரமாவது ஆகும், ரெண்டு மணி நேரமாவது ஆகும். அப்படி ரொம்ப வீரமிக்கவன் பலசாலி அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். நூற்றி ஐம்பது எம்ஜின்றது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மடங்கு. இது எப்படி இது சாத்தியம்? ஒரு நபரால் பண்ண முடியுமா? ஏன்னா மிருகமா என்ன, சிங்கமா, புலியா? எப்படி இது சாத்தியம்? நிறைய பேர் சேர்ந்து பண்ணியிருக்கணும், பல முறை பண்ணியிருக்கணும். இது வந்து அந்த பெண்ணுடைய உறுப்புல இருந்தது மட்டும், இது வெளியில போயிருக்கும் நிறைய. அப்போ இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு பொண்ணை அதாவது கடிச்சிருக்காங்களா, கடிச்சு ஒரு கால் கிலோ சதையவே எடுத்திருக்காங்க. பொண்ணை திருப்பி படுக்க வச்சு ஷூ காலால ஏறி நடந்திருக்காங்க. மண்டையை புடி, இது சொல்றதுக்கு மனசு வலிக்குது. ரொம்ப இலகன மனசா இருக்கவங்க பார்க்காதீங்க. நானே ரொம்ப இலகன மனசு. இந்த படத்துல ஏதாவது இது பார்க்கக்கூடாத சீனு, கொலை பண்றது, இந்த கற்பழிப்பு, ஏதாவது கடுமையான சீன் வந்துச்சுன்னா நான் பார்க்க மாட்டேன், அதை பாஸ் பண்ணி விட்டுருவேன் நான். இதை கேட்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு ஒருத்தவங்க, அந்த பொண்ணு என்ன வேணாலும் தப்பு பண்ணியிருக்கட்டுங்க, தப்பு பண்ண பொண்ணாவே இருக்கட்டும், அதை இப்படிதான் பண்ணணுமா? பிடிக்கல அப்படின்னா போயிட்டே இருக்கலாம் அந்த இடத்துல இருந்து. அந்த பொண்ணை பார்க்க வேண்டாம், உலகம் ரொம்ப பெருசு. ஒரு ஆறு மாசமா அந்த பொண்ணுக்கும் அந்த அந்த கல்லூரி முதல்வருக்கும் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த ஆள் பண்ற வேலையெல்லாம் நான் வெளியில சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. சீப்பான மெடிசனை வாங்குறது, அங்க இருக்க மாணவர்களுக்கு வந்துட்டு போதை பொருளை கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காவ்ல. அந்த ஆளோட இச்சைக்கு இணங்கலை அப்படின்னு சொன்னா நீ வந்துட்டு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண மாதிரி உனக்கு சர்டிஃபிகேட்டே நான் கொடுக்க மாட்டேன், நான் நீ எங்கேயும் போயிட்டு வேலை பண்ண முடியாது, இத்தனை வருஷமா நீ படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும், அந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுவார். எல்லாருக்குமே தைரியம் இருக்குமா என்ன? எல்லாருக்கும் ஏன் நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லை? அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா சொல்றாங்க, என்னுடைய பொண்ணு வந்துட்டு தற்கொலை பண்ற அளவுக்கு கோழையெல்லாம் கிடையாது, அவள் வந்து ஒரு போராளி மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
இது நடந்திருக்கிறது விடிய காலம் நாலு மணிக்கெல்லாம் நடந்துருச்சு. நாலு டு ஆறு மணிக்குள்ள முடிஞ்சிருச்சு. ஆனா போலீஸ்க்கு தகவல் போனது பத்து பதினோரு மணிக்கு. அப்ப இடைப்பட்ட அந்த நாலு மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நாலஞ்சு மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அந்த பெண்ணுடைய தாய் தந்தை வந்து பார்க்க விடலை. மூன்று நான்கு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்க்க வச்சிருக்காங்க. அந்த கல்லூரி முதல்வர் சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு வந்துட்டு தற்கொலை தான் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணுடைய நிலைமையை பார்த்தா யாருமே தற்கொலை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உதடு கிழிஞ்சிருக்கு, கண்களில் கண்ணாடி குத்திருக்கு, அவங்க கிளாஸ் போட்டிருக்காங்க. அந்த பொண்ணோட மண்டையை பிடிச்சி கீழே அடிச்சிருக்கானுங்க, அதில் உதடு கிழிஞ்சிருக்கு, கண்ணாடி எல்லாம் க கண்ணில் குத்தி போயிருக்கு, எல்லா இடங்கள்லையும் காயம், பிறப்புறுப்புல ரத்தம் வடியுது, எல்லா இடத்துலையும் கடிச்சு கொதறி இருக்கானுங்க, நகத்தால கீறி இருக்கானுங்க. இந்த நிர்பயா கேஸ் அந்த பஸ்ல பண்ணாங்கல்ல, அதை விட கொடுமையானது இது. அதுல அஞ்சாறு பேர் சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ்ல வந்த தீர்ப்பு தான் இது ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு தூண்டுதலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அந்த பஸ்ல வந்துட்டு பெரிய இரும்பு ராடை எடுத்து அந்த பெண்ணுடைய உறுப்புல சொருகின ஒருத்தன் வந்தா போய் ஜெயிலில் போயிட்டு அவனுக்கு பதினேழு வயசு தான், அவன் வந்து சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஜெ சேர்த்து விட்டு அவனுக்கு அவன் வந்து ஒரு தையல் மிஷினோட வெளியில வந்து இப்போ உட்கார்ந்துட்டு இருக்கான். ஒரு தப்பு பண்ணவனுக்கு ஒரு தொழிலை வச்சு, என்ன சின்னவன் என்ன பெரியவன் என்ன, பதினேழு வயசு. இதுதான் நம்ம சட்டங்கள்ல இருக்க ஓட்டையை வச்சு நிரபரா அதாவது நிரபராதிகள் வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்றது கான்செப்ட் இருக்கு. ஆனா அதுவே என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா பல குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கும் வழியா ஆயிடுது. இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு நம்ம சமுதாயம்? இவங்க எல்லாம் படித்த நபர்கள் தான். இன்னும் சொல்றாங்க, அது மெடி மெடிக்கல் டேர்ம்ல சொல்றாங்க, அந்த வார்த்தை வந்துட்டு எனக்கு சரியா தெரியல, நெக்டோஃபெலியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இறந்தவங்களோட உறவு கொள்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. இன்னும் அவங்களோட யூரினை எடுத்து பூசிக்கிறது, அவங்களோட மலத்தை எடுத்து பூசிக்கிறது, இதன் மூலமா அவங்களோட என்ன சொல்றது அதை தனிச்சுப்பாங்களாம். இந்த மாதிரியா உள்ள ரகங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது சொல்லியிருக்காரு. அப்ப அந்த மாதிரி இறந்து போனது இந்த சஞ்சய் அப்படின்றவன் வந்து இயற்கைக்கு மாறாக உறவு கொள்ளக்கூடிய ஒரு மனிதன். அவனை தான் ஃபைனலாக அந்த பொண்ணை பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளோலாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் செமினார் ஹாலில் உனக்கு ஒன்று வச் வச்சிருக்கோம் நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக போனவன் தான் அந்த சஞ்சய் அப்படின்றவன். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா அவன். இது வந்துட்டு தனி ஒரு நபர் பண்ணது கிடையாது. பல நாளாக திட்டம் போட்டு அந்த பொண்ணு மேலே உள்ள வந்துட்டு ஒரு கோபம், ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு உணர்வு, அதுதான் இதுக்கு காரணம். அவங்க எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு அந்த படிப்பை ஒரு ம ஒரு மருத்துவர் வந்து முழுவதும் முழு மருத்துவராக வெளியில வர்றதுக்கு பத்து வருஷம் குறைந்தது ஆகுங்க.
இப்பவே ஹாஸ்பிட்டல் போனால் கால் கடுக்க நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். மருத்துவர்களுக்கு அவ்வளோ டிமாண்டு. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. எத்தனையோ பேர் வந்துட்டு இந்த மருத்துவம் படிக்க முடியல அப்படின்னு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை கூப்பிட்டு சீட் கொடுக்கலாம், இல்லை நிறைய கல்லூரிகளை கட்டலாம். இதெல்லாம் பண்ணாமல் ரிஸ்ட்ரிக்ஷன்ன்ற பேரில் வந்துட்டு ரொம்ப குறைந்த மருத்துவர்கள் தான், அவங்களையும் கொன்று இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்கள நம்பி இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் நோயாளிகள் எல்லாம் யார் பார்ப்பாங்க? அப்போ இன்னும் க்ரௌடு ஜாஸ்தி ஆகும் இல்லை? மருத்துவ பணின்றது சாதாரணம் கிடையாதுங்க. எந்த மருத்துவரும் இவங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போக மாட்டாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தி, போதை அப்படி என்ன அப்படின்னா, அவங்க நான் நல்லா நான் நல்லா ஆயிட்டேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விருது அவங்களுக்கு. ஒவ்வொரு நோயாளியுமே பேஷண்ட்டுமே அவங்க அப்படிதான் பார்ப்பாங்க. மருத்துவராகட்டும் யாரா வேணாலும் ஆகட்டுங்க, என்ன ஒரு தவறு செஞ்சாலும் அதுக்கு பதிலுக்கு பதில் வந்துட்டு ஒரு கோவம்னா ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட போயிடலாம், ரெண்டு திட்டு திட்டிட்டு போயிடலாம், அவ்வளோதான். அந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டியது இல்லை. இந்த உலகம் எவ்வளவு பெரியது, எங்க வேணாலும் நம்ம போய் பொழைச்சிக்கலாம். ஆனா இதுக்கு சொல்யூஷன் இதுவா? ஆம்பளை அப்படின்னா கண்டந்துண்டமா வெட்டி போட்டுறது, பொம்பளை அப்படின்னா ரேப் பண்ணி கைகாலை உடைச்சி இந்த மாதிரி எல்லாம் பண்றது. அப்போ இன்னும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நம்ம வந்து வளராமலே இருக்கோமே, அது என்ன காரணம்? அது எத்தனையோ துறைகள் இருக்கு, அறிவில் சிறந்தவங்க இருக்காங்க, வல்லுநர்கள் இருக்காங்க. நான் நிறைய வீடியோல பேசும்பொழுது சொல்லுவேன், நான் நம்ம படித்த படிப்பையெல்லாம் என்ன விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது? அப்போ அந்த பாடத்திட்டங்கள் சரியில்லையா? என்ன நமக்கு சரிவர அது வந்துட்டு புகட்டலையா? ஏன் இன்னும் வளராம இருக்கும்? அதுல யாரும் படிக்காத நபர்கள்லாம் யாரும் கிடையாது. இன்னும் சின்ன வயசுலலாம் இந்த நீதி அது இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். அப்ப இன்னும் இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வன்முறை எண்ணம் வராம இருக்கிறதுக்கு இவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது சின்ன வயசுல இருந்து கொடுக்கணும். இல்லை எழுத படிக்க கற்றுக் கொடுக்கறது மட்டும் முக்கியம் கிடையாது. நம்ம மனிதன் மனிதனாக வாழ்வது எப்படி அப்படின்றத நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒரு மிருகம் கூட இப்படி பண்ணாதுங்க. மிருகம் வந்து பசிச்சாதான் இன்னொரு மிருகத்தை அடிச்சு கொண்டு சாப்பிடும். அது அது ஒரு அடி அடிச்சு அது உயிர் போயிடுச்சுன்னா கொண்டு சாப்பிட்டுட்டு போயிடும். எந்த அந்த அந்த பொண்ணு அப்பாவி என்ன பண்ணியிருக்க போகுது அந்த பொண்ணு? இத்தனை பேர் வந்து அந்த பொண்ணை இப்படி பண்ணி காலை உடைச்சி அதை சொல்றதுக்கு வாய் கூசுது, மனசு கஷ்டமா இருக்கு. அது நம்ம கேள்விப்படும் பொழுது, அது சம்பந்தமான நியூஸ் எல்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப மனசு வலிக்குது. அந்த பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கும்?
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்த ஒரு நியூஸ், ஒடிசால வந்து ஒரு டாக்டர் கிட்ட ரெண்டு பேஷண்ட் போயிருக்காங்க, இசிஜி எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க ரெண்டு பேரையும் ரேப் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னு சொன்னா, மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவி, அவங்களுடைய அம்மா, அத்தை. இதை பண்ணியது ஒரு டாக்டர். அவங்க வந்து டாக்டர் கிட்ட இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இப்ப இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து மனுஷங்களா கிடையாது. மனிதர்கள் அப்படின்னா என்ன அப்படின்றதையே மறந்து போயிடுறோம். இன்னும் இந்த சோசியல் மீடியா நிறைய வந்ததுக்கு அப்புறம் ஒரு கடுமையான ஒரு கோபத்தோடு நான் இதை சொல்றேன். நான் ஒரு ஒரு தரப்படுத்துங்க, முறைப்படுத்துங்க. சோசியல் மீடியால இந்த இந்த பதிவுகள் தான் வெளியிடணும், இதை வெளியிடக்கூடாது அப்படின்னு பண்ணுங்க. ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறதுக்கு தேடி இருக்கு, வலிக்காம எப்படி சாகிறது அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி அது பிரகாரம் அந்த பொண்ணு இறந்துருக்கு. நம்ம குழந்தைக்கு என்ன பண்றோம்? நல்லதை மட்டும் தானே கொடுப்போம். விஷத்தையும் கொடுத்து பாலையும் கொடுத்துட்டு உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோமா? நம்ம விஷத்தை எடுத்து தூக்கி போட்டுருவோம் இல்லை, இது விஷம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுல கூட காட்ட மாட்டோம் இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒரு பொறுப்பு அரசியல்ல இருக்க இருக்கவங்களுக்காகட்டும், பொது தளத்துல இருக்கக்கூடியவங்களுக்காகட்டும் அந்த பொறுப்பு வரணும் இல்லையா? தவறான விஷயங்களை பொதுமக்களிடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்க கூடாது. சோசியல் மீடியால நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு, உனக்கு புத்தி இருக்குல்ல, நல்லதை எடுத்துக்க அப்படின்னு ஏன் சொல்றீங்க? பிள்ளைகளோட மனசு தான் வந்துட்டு குரங்கு மாதிரி, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிய மாட்டேங்குதே. தெரிஞ்சா ஏன் எவ்வளவு அநீதி எல்லாம் நடக்குது? அந்த சஞ்சய் அவன் இப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, அந்த ஆள் வந்துட்டு போன்ல வந்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே வந்து இயற்கைக்கு மாறான உடலுறவு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தான் இருந்திருக்கு. அதுக்கு அவன் அடிக்ட் ஆயிருக்கான். இறந்த பிறகு அந்த உறவு கொள்ளக்கூடிய மனிதர்கள்லாம் மனிதர்கள் இருப்பாங்களா, அதுல அவனும் ஒருத்தவன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இது எல்லாத்துலேயும் முறைப்படுத்துங்க. இந்தந்த வீடியோக்கள் தான் வெளியில வரணும், இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு தடை செய்யுங்களேன். இஷ்டத்துக்கு யார் என்ன பதிவிட்டாலும் அப்படியே விட்டுறீங்க. அது யாரை பாதிக்கும் என்ன அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வியூஸ் போகுதா அவங்களுக்கு காசு கொடுத்துடணும். நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவங்களை பார்க்கலையா அதை விட்டுறணும். ஏன் எதுக்கு ஸ்கூல் போகிறது கூட தான் குழந்தைங்களுக்கு பிடிக்காது, வீட்டிலேயே இருந்து டிவி பார்க்கறதுக்கு பிடிக்கும், விளையாடுறதுக்கு பிடிக்கும், அதுக்காக அப்படியே விட்டுறோமா? குழந்தைங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அழுதாலும் புலம்புனாலும் கொண்டு போய் டீச்சர் கிட்ட விட்டுட்டு வந்துடுறோமா இல்லையா? அப்ப நல்லதை செலக்ட் பண்ணி தானே நம்ம கொடுக்குறோம். குழந்தைங்க இஷ்டத்துக்கு விட்டுறோமா? அப்ப இந்த சோசியல் மீடியா மட்டும் என்ன பண்ணுது? இது வந்ததுக்கு அப்புறம் அப்பா எவ்வளவு கையில வச்சுட்டே பார்த்துட்டு இருக்காங்க இல்ல இந்த ஆபாச வீடியோக்கள்லாம். அதுதானே நிறைய குற்றங்கள் நடக்கிறதுக்கு பெரிய காரணமாவே இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு ஏரியாலையும் எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு எல்லா துறையிலையும் நியமிக்கிறீங்க இல்லையா, ஒழுக்கம் சார்ந்து கிளாஸ் எடுங்க. சின்ன பசங்களுக்கு தான் கிடையாது, பெரியவங்களுக்கும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு மணி நேரம் பெரியவங்களை கூப்பிட்டு கம்பல்சரி இந்த மாதிரி ஒழுக்கம் கெட்ட எல்லாம் போறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுங்க. எத்தனையோ வந்துட்டு படித்த மேதைகள் இருக்கீங்க, அறிஞர்கள் இருக்கீங்க. இந்த இந்த சமுதாயம் சீர்கெட்டு போய் இப்படி கிடக்குது இல்லையா, இத்தனை விஷயங்கள் இத்தனை தவறுகள் எல்லாம் நடக்குது இல்லையா, இதுல இருந்து இவங்களை காப்பாத்தி கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்றத யோசிச்சு அதை செய்யுங்களே, அதையே செய்ய மாட்டேங்க. தவறுகள் நடக்குது, அதுக்கு வந்துட்டு தண்டனை கடுமையா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தவறுகள் நடக்காது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். தவறு செய்யறதுக்கு எண்ணமே வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும்? உடனே இப்படி சொல்லக்கூடாது, மனுஷங்கன்னா அது தவறு செஞ்சுதான் ஆவாங்க. எப்படியோ கற்கால மனிதர்கள் கல்லுல இருந்து நெருப்பை கண்டுபிடிச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம், ராக்கெட்டை விடுறோம், எதுல முன்னேறாம இருக்கோம். ஆனா இந்த விஷயத்துல மட்டும் நம்ம முன்னேறவே மாட்டேங்கிறோமே. மனித தன்மையே போயிட்டு மிருக குணம் வந்துட்டு இருக்கே, இது இதுக்கு எதுவுமே சொல்யூஷன் கிடையாதா? எப்படி படிக்கணும், எப்படி பணம் சம்பாதிக்கணும், நல்லா செட்டில் ஆகணும், இது மட்டும் போதுமா? செட்டில் ஆனவன் எல்லாரும் தானே பணத்தை வந்துட்டு பெருசா அதை நினைச்சு புடுங்கி இப்படி பண்றானுங்க. ஒரு மருத்துவ கல்லூரியில முதல்வரா இருக்கான், அந்த ஆளுக்கு வந்துட்டு சொகுசான வாழ்க்கை, நல்ல சம்பளம். ஆனாலும் என்ன பண்றா, திருப்பி போதைய அந்த மாணவர்களுக்கு கொடுக்குறான். அதை வெளியேற்றுவன்ற பொண்ணை இந்த மாதிரி அவ காலை உடைச்சி இப்படி பண்ணுங்க, நகத்தை புடிச்சு புடுங்குங்க, முடிய புடுங்குங்க, திருப்பி போட்டு நடங்க, எலும்பு உடைங்க, இத்தனை பேர் பண்ணுங்க, இப்படி எல்லாம் சொல்லியிருக்கானே, அவனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க? தயவு கூர்ந்து இதை நிறைய பேசுங்க. நம்மள ஒரு ஒரு நம்ம சமுதாயத்திலேயே ஒரு விஷயம் இருக்கு, தப்பு அப்படின்னா அதை போய் கேட்கறது கிடையாது. அது நாலு பேர் பேசினாதான், அது ஒரு பஞ்சாயத்து பண்ணாதான் அது ஒரு பெரிய விஷயமாவே வெடிக்க ஆரம்பிக்குது. ஒரு போராட்டம் நடந்தாதான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. நிறைய பேர், எத்தனை பேர் இதை பத்தி பேசியிருக்காங்க, மெஜாரிட்டி எங்க இருக்கு அதை தான் பாக்குறது. தவற அவனுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணணும், அவனுக்கு சப்போர்ட் பண்ண, ஒரு கெட்டவன் தப்பு பண்றான், அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, நல்லவனுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்காக இவன் மேல வந்துட்டு இவனுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் வந்துட்டு கிடைக்காம இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த சோசியல் மீடியால நான் உட்பட பேசுவதற்கு காரணம் என்ன, எத்தனையோ பேரு இதை இதை பத்தி ரொம்ப தெளிவா நல்லா பேசுறாங்க. ஆனாலும் நானும் ஏன் பேசுறேன் அப்படின்னா, எத்தனை பேர் பேசுறாங்களோ, எத்தனை பேருக்கு இது தெரிய வருதோ, அப்போ சீக்கிரம் வந்துட்டு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த ஒரு காரணம் தான். முதல்ல இந்த கண்ணோட்டத்தையே மாத்தணும். மெஜாரிட்டி எங்க இருக்கு, மெஜாரிட்டியவே பார்த்துட்டு இருப்பீங்க, தவறு எங்க நடக்குதோ அதை பார்க்கறது கிடையாது.
ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்களா, அந்த விஷயத்தை செஞ்சிடணும். அது சரி தவறு அடுத்த விஷயம், அதை ஆலோசனை பண்ணணும். அது முதல்ல இந்த தவறு எல்லாம் ஏன் இந்த மாதிரி மனிதர்களுக்கு தோன்றுது? எத்தனை அமைப்பு இருக்கீங்க, இதுக்கு எதுவுமே சொல்யூஷன் கிடைக்கா கிடையாதா? நல்ல எண்ணங்கள் வரணும், நல்ல சிந்தனைகள் வரணும். யாரும் யாரையும் அடிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. யாரும் யாரு யார்கிட்ட இருக்கிறதையும் புடுங்கணும்னு நினைக்க கூடாது. இந்த எண்ணம் வருது, யாருக்கும் கொடுக்கணுன்ற எண்ணம் வர மாட்டேங்குது. அது வரக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப குறைவான நபர்கள் தான் இருக்காங்க. கெட்ட எண்ணங்கள் அதிகமா மேல் எழும்புது, நல்ல எண்ணங்கள் குறைவாக தான் மேல் எழும்புது. அப்படியே அப்ப அந்த நல்ல எண்ணத்துல அவங்க நல்லது பண்ண வந்தாலும் இந்த கெட்டவர்கள் பயமுறுத்துறதுல அவங்க பயந்து போறாங்க. இந்த கல்லூரியோட முதல்வர் வந்துட்டு ரெண்டு தடவை டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு அங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு சலுகை இருக்கணும் அவருக்கு. ஏதோ காசு சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விதத்துல அந்த இடம் தான் அவருக்கு பிடித்தமானதா இருக்கு. அவர் வராரு அப்படின்னு சொன்னா அவர் அவர் கூட வந்துட்டு ஒரு பத்து பேர் வருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு செல்வாக்கு இருந்த ஒரு இடம். அவருக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் ஆகும்பொழுது அவரோட ஆஃபீஸ் ரூமை பூட்டிட்டு யார் தான் என்னோட இடத்துக்கு வராங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு வரக்கூடிய வர வர்றதுக்கு இருந்த அந்த நபர் வந்துட்டு இல்லை நான் வரல, எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மறுபடியும் இவரையே போட்டிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்திருக்கணும் அந்த நபருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்பாக ஒரு மாணவன் அந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல தான், அந்த கல்லூரி மாணவன் தான் மூணு மூணாவது ஃப்ளோரை எங்கே இருந்தோ கீழே விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த மாதிரி ஒரு தவறை அவர் எடுத்து வெளியில சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லு சொல் சொல்லியிருப்பாரு. அதனால இப்படி நடந்திருக்கும். அது ஏன்னா இப்ப வந்துட்டு அந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. அதாவது அந்த ஹாஸ்டல்ல கவர்மெண்ட் அப்படின்றதுனால இந்த ப்ளூ ஃபிலிம் எல்லாம் அங்க வந்து எடுக்கிறதாவும், அங்க வந்து இந்த பாலியல் சார்ந்த அந்த பெண்கள் வரல அப்படின்னு சொன்னா அந்த இறந்த பிணத்தை வச்சு அவங்க எடுத்துட்டு முகத்தை மட்டும் மாத்திடுவாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த பையன் வந்துட்டு அதை வெளியில சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னதுனால அவனை இப்படி கொன்னுட்டாங்க. அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்துட்டு சோசியல் மீடியா அதெல்லாம் இந்த இந்த அளவுக்கு இல்லை, அதனாலதான் அதெல்லாம் வெளியில வரல. இன்றைக்கு இது வெளியில வருதுன்னா சோசியல் மீடியால எல்லா மீடியா எல்லாத்துலயும் இருக்கு, அதனாலதான் வெளியில வருது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ பேசிக்கா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம மனிதர்கள் அப்படின்றதையே நமக்கு நினைவுல கிடையாது. மிருகம் கூட இப்படி பண்ணாதுங்க. நூத்தி ஐம்பது எம்ஜி முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ரெண்டு மடங்கு. மனிதனா மிருகமா என்ன இது, யானையா சிங்கமா புலியா? நிறைய பேர் நிறைய முறை பண்ணாதான் இப்படி இருக்கும். இது வந்து அந்த பொண்ணுடைய உடல்ல இருந்தது மட்டும், வெளியில எவ்வளவு அழிஞ்சு போயிருக்கும்.
சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க. நிறைய பேசுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. விழிப்புணர்வு கொண்டு வாங்க. ஏன் இந்த நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா, இந்த சமுதாயம் சார்ந்து இந்த சமுதாயத்திற்காக பாடுபடக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க இல்லையா? ஏன் வெளியில வந்து ஒரு அமைப்பா திரண்டு இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது இல்லையா, இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன், அதை சிந்திச்சு அதுக்கான ஒரு முயற்சி எதுவும் பண்ண முடியாதா? மிகச்சிறந்த ஆளுமைகள்லாம் இருப்பீங்க இல்லையா? எது எதுக்கோ குழு கண்டுபிடிப்பீங்க இல்லையா? இதுக்கு குழு, அதுக்கு குழு, இது புது புது படிப்பெல்லாம் வரும், புது புது குழுவெல்லாம் வரும். இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு இதுக்குன்னு ஒரு தனி படிப்பு ஏதாவது இருந்தா கண்டுபிடிங்க. குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதை பண்ணுங்க. இந்த குற்றங்கள் செஞ்சவங்களுக்கு எல்லாம் அம்மா கிடையாதா? அக்கா தங்கச்சி கிடையாதா? மனிதர்கள் கிடையாதா? இப்படி செய்யறாந்தா ஆண்மகனா? ஆண்மகன் அப்படின்றவன் ஏவன் அவன் இது பண்ணிட்டா ஆண்மகனா? எதை நோக்கி போயிட்டு இருக்கு இந்த சமுதாயம் என்னன்னு தெரியல. இப்ப இதை பேசுறதுனால சால்வ் ஆயிடுமா இந்த பிரச்சனை அப்படின்றதும் கிடையாது. திரும்ப திரும்ப நடக்கும். அப்ப இது முழுவதும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன விஷயமோ அதை பண்ணணும். ஒரு பக்கம் நோயாளிங்க போறாங்க, டாக்டர் இப்படி பண்ணிடுறாங்க, டாக்டரை மற்றவங்க இப்படி பண்ணிடுறாங்க. அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம்னா அடிப்படையில வந்துட்டு அவங்களுக்கு மனித தன்மை கிடையாது, ஒழுக்கம் கிடையாது, மனிதாபிமானம் கிடையாது, மனசாட்சி கிடையாது, இறுக்கமா இருக்காங்க. மனித ரூபத்துல இருக்கக்கூடிய மிருகங்க அவங்க. மிருகங்கள்னு கூட சொல்ல முடியாது, வேற ஒரு பேர் தான் ஏதாவது செய்யணும், வைக்கணும். இதை இதை பத்தி பேசினா புலம்பிட்டே இருப்பேங்க. நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி பதிவுகளை அதிகமா பகிருங்க, நிறைய பேருக்கு தெரியட்டும். தெரியட்டும் அப்படின்றது எதுக்காக அப்படின்னா விரைவில் அவங்களுக்கு நீதி கிடைக்கும், அதுக்காக தான். நன்றி.